இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இவங்க வந்து எந்த ஊருன்னு தெரியல. தசராவுக்கு கும்பம் எடுக்கிறதுக்காக குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. கருப்பு கலர்ல கையில வளையல் போட்டு ஒரு சின்ன பையன் நிற்கிறான் பாருங்க. அவன் வந்து ரொம்ப வயசு கம்மியாக தான் தெரிஞ்சுது. அவனை வந்து ஒரு வயசான அம்மா வந்து அவன் தலையில கையை வச்சு சாமியை இறக்கி விடுறாங்க. அந்த வயசான அம்மா வந்து இந்த தம்பி காதுல போய் கத்துறாங்க, ஓம் காளி ஜெய் காளி அந்த மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த தம்பியோட கண்ணை மட்டும் நல்லா பாருங்க. இப்போ அந்த தம்பிக்கு சாமியை இறக்கி விட்டுட்டாங்க. எவ்வளவு ஆக்ரோஷமா ஆடுறான்னு பாருங்க. இந்த தம்பி சாமியான வீடியோவை எடிட் பண்ணாம நம்ம Vel Murugan vlogs YouTube சேனல்ல அப்படியே போட்டிருக்கிறேன். இதோட ஃபுல் வீடியோவை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சேனல்லே பார்த்துக்கோங்க. அதே தசரா குழுல இன்னொருத்தர் முகத்துல நீல நிறத்துல சாயம் பூசிட்டு அவரும் பயங்கரமா சாமி ஆடிட்டு இருந்தாரு. அவர் வந்து நாக்குல கற்பூரம் ஏத்த சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாரு.